அடா அடா, அட்டகாசமான ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி. மாதம் நாற்பதாயிரம் வர மாதிரி ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கேன். கோயம்புத்தூர் சரவணம்பட்டி ஏரியாவில் நமக்கு வந்து மூணு புள்ளி எண்பது சென்ட், நியர்பை நாலு சென்ட்டில் நமக்கு கார் பார்க்கிங், பத்துக்கு இருபத்தி நாலு சைஸில் கார் பார்க்கிங், போரு, நல்ல கனெக்ஷன், வாட்டர் சப்ளை கொடுத்துருக்காங்க. நமக்கு ஈஸ்ட் வெஸ்ட் மெயின்டெனன்ஸ் இருபதுக்கு பதினாறு சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் டைனிங் அண்ட் கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக ஒன்று கொடுத்துருக்காங்க. பன்னெண்டுக்கு பத்து சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பத்துக்கு பதினாறு சைஸில் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூம். இந்த ரெண்டல் ப்ராப்பர்ட்டி கீழே டூ பிஹெச்கே, மேலே த்ரீ பிஹெச்கே, இந்த செட்டப்பில் செமையான ஒரு வீடு விற்பனைக்கு வந்துருங்க. முப்பது ரோட்டுக்கு மேலே பிரைம் லொகேஷனில் நமக்கு சரவணம்பட்டி பெட்டில் வந்திருக்குங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பிஹெச்கே கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கு இருபதுக்கு பதினாறு சைஸில் லிவிங் ஹால் செம்ம மாசம் கொடுத்துருக்காங்க. நமக்கு டைனிங் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்துக்கு பன்னெண்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. இது காமனாக வெளியே பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தேர்டு பெட்ரூம் வந்து நமக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் பிளான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை ஒரு கோடி அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மாதம் டான் ஒரு நாற்பதாயிரம் ஒரு மாதிரி ரெண்டு ப்ராப்பர்ட்டிங்க. பிரைம் லொகேஷனுங்க.